ஓம் ராம் ராமாய நம, ராம் ராமாய நம, ராம் ராமாய நம. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்பத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதே பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் முப்பத்தி ஆறு. கணையாளியை கொடுத்தல். மகா தேஜஸ்வியும் வாயு பகவானின் குமாரனுமான அனுமான் சீதைக்கு நம்பிக்கை ஏற்படுவதற்காக வணக்கத்துடன் மேலும் சில விஷயங்களை கூறினார். பெரும் பேறு பெற்றவரே, வானரனான நான் அறிவிற்சிறந்த ராமபிரானின் தூதன். ராமனின் திருப்பெயர் பொறிக்கப்பட்டுள்ள இந்த கணையாளியை பாருங்கள். தங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்பதற்காக பெருமணம் படைத்த அவரால் கொடுக்கப்பட்டதை கொண்டு வந்திருக்கிறேன். ஆறுதல் அடையுங்கள், உங்களுக்கு நன்மை உண்டாகட்டும். தங்களுடைய துக்கங்கள் எல்லாம் குறைய தொடங்கிவிட்டன. கணவருடைய கையை அலங்கரித்து அதனை பெற்று உற்று பார்த்த கணவரையே அடைந்து விட்டதைப் போல சீதை அகமகிழ்ந்தாள். செவ்வரி படர்ந்த வெண்மையான விரிந்த கண்களை கொண்ட அவளுடைய அழகிய முகம் மகிழ்ச்சியின் மிகுதியால் ராகுவிடமிருந்து விடுபட்ட சந்திரன் போல் ஆயிற்று. இயல்பான சோபையுடன் விளங்கியது. இவரை போய் சந்தேகித்தமே என்று சற்றே வெட்கமடைந்தவளும் கணவரை பற்றிய நற்செய்தியால் மகிழ்ச்சி அடைந்தவளும் வானர வீரனின் செயலால் மன நிறைவடைந்தவளுமான அவள் பிரியத்தோடு அவரை புகழ்ந்தாள். வானரோத்தமனே, நீ தைரியம் மிக்கவன், செயல்திறன் உடையவன், அறிவாற்றல் உடையவன். நீ ஒருவனாகவே வந்து இந்த ராட்சச தலைநகரை வெற்றி கொண்டு விட்டாய். முதலைகள் போன்ற பயங்கரமான நீர்வாழ் பிராணி நிறைந்ததும் நூறு யோஜனை அகலம் உள்ளதுமான பெருங்கடல் புகழத்தக்க தைரியம் கொண்ட உன்னால் பசுவின் குளம்படி அளவே போல் ஒரு விரற்கடை அளவு குறுகியதாக ஆக்கப்பட்டு விட்டது. வானர வீரனே, நான் உன்னை குரங்கு இயல்புடைய சாதாரண வானரமாக எண்ணவில்லை. மகா பராக்கிரமசாலியான ராவணிடம் உனக்கு அச்சமும் இல்லை, கலக்கமும் இல்லையே. எல்லாம் அறிந்தவரான ஸ்ரீராமனால் அனுப்பப்பட்டவனாயிருந்தால் வானரோத்தமனே, நீ என்னுடன் பேசத்தக்கவன். நான் உன்னுடன் பேசுவதில் தவறு ஏதுமில்லை. பிறரால் நெருங்க முடியாத ஆற்றலுடைய ஸ்ரீராமன் ஒருவனுடைய பராக்கிரமத்தை பற்றி முழுமையாக ஆராய்ந்து அறிந்து கொள்ளாமல் அனுப்பியிருக்க மாட்டார். குறிப்பாக என்னிடம். தர்மாத்மாவும் சத்திய பிரக்ஞையுடையவருமான ஸ்ரீராமன் அதிர்ஷ்டவசமாக நம்முடன் நலமுடன் இருக்கிறார் என்பதை உன்னிடமிருந்து அறிந்து கொண்டேன். சுமித்திரைக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவரும் மகா தேஜஸ்வியுமான லக்ஷ்மணரும் நலமாக இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டேன். இதை கேட்டு எனக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது. காகுத்தன் நலமாக இருக்கிறார். சரி, அப்படியானால் கடல் சூழ்ந்த மண்ணுலகத்தை யுக முடிவில் தோன்றும் அக்னியைப் போல் ஏன் கொளுத்தாமல் இருக்கிறார்? தேவர்களையும் அடக்க வல்லவர்கள் அவ்விருவரும். அதனால் ராட்சசர்களிடம் பயத்தால் வாழா இருக்கிறார்கள் என்று சொல்வதற்கில்லை. அதனால் என்னுடைய துன்பங்களுக்கு முடிவு காலம் இன்னும் வரவில்லை என்றே கருதுகிறேன். ராகவன் கவலைப்படாமல் இருக்கிறாரா? பரிதவிக்காமல் இருக்கிறாரா? கவலை தவிப்பினால் உடல் இளைத்து விடுமே. மேலே நடைபெற வேண்டிய காரியங்களை செய்ய முனைந்துள்ளாரா? தைரியம் இழக்காமல் இருக்கிறாரா? தடுமாறாமல் இருக்கிறாரா? செயல்களில் மயக்கமடையாமல் இருக்கிறாரா? சக்கரவர்த்தி திருமகனான அவர் மனித முயற்சிகளை மேற்கொண்டுள்ளாரா? எதிரிகளை வாட்டும் ஆற்றலுடைய அவர் நல்லிதயம் கொண்ட நண்பர்களை மகிழ்ச்சியோடு வைத்துக் கொள்வதற்காக சாம தானம் என்ற இரு உபாயங்களையும் எதிரிகளை வெற்றி கொள்வதற்காக சாமதான பேத தண்டம் என்ற மூன்று உபாயங்களையும் அனுசரிக்கிறாரா? மேன்மேலும் புதிதாக சிநேகிதர்களை அடைகிறாரா? நண்பர்களுக்கு வெகுமானம் செய்கிறாரா? அப்படி மரியாதை செய்யப்பட்ட சிநேகிதர்கள் தேடி வந்து பார்க்கிறார்களா? தெய்வங்களுடைய அருளை பெறுவதற்காக அரசகுமாரர் பிரார்த்தனை செய்கிறாரா? தன்னுடைய வீர தீர பராக்கிரமங்களுக்கு ஏற்றபடி மனித முயற்சியை செய்து அதற்கு நல்ல பலன் கொடுக்கும்படி தெய்வ அனுகூலத்தை வேண்டுகிறாரா? அவரை விட்டு பிரிந்திருக்கும் என்னை அவர் மறக்கவில்லை அல்லவா? இந்த சங்கடத்திலிருந்து ஸ்ரீ ராகவன் என்னை விடுவிப்பாரா? எல்லா சுகங்களையும் எப்போதும் அனுபவிக்க வேண்டியவர், கஷ்டத்தை அனுபவிப்பவே தகாதவர், என் பிரிவினால் ஏற்பட்ட அதிக துக்கத்தால் மேனி தளர்ந்து போகாமல் இருக்கிறாரா? கௌசல்யை, சுமித்திரை, பரதன் முதலியவர்கள் நலமாக இருப்பதாக அடிக்கடி செய்தி கிடைத்து கொண்டிருக்கிறதா? சுயகௌரவம் கொண்ட ராகவன் என் காரணமாக ஏற்பட்டுள்ள சோகத்தால் மனதை வேறு இடங்களில் செலுத்தாமல் என்னை இதிலிருந்து துன்பக்கடலிலிருந்து கரையேற்றுவாரா? சகோதர பாசமுடைய பரதன் எனக்காக மந்திரிகளின் தலைமையில் பல அக்ஷௌணிகள் கணக்கில் பயங்கரமான படை வீரர்களை அனுப்பி வைப்பாரா? என் நிமித்தமாக வானரர் தலைவனும் ஸ்ரீமானுமாகிய சுக்ரீவன் பற்களையும் நகங்களையும் ஆயுதமாக உடைய வானரர் வீரர்கள் சூழ இங்கே வருவாரா? சுமித்திரையின் ஆனந்தத்தை வளர்ப்பவரும் சூரரும் அஸ்திர ரகசியங்களை அறிந்தவருமான லக்குவன் அம்புமாரி வெய்து ராட்சசர்களை நாசம் செய்வாரா? ஸ்ரீராமனால் ஏவப்படும் பயங்கரமான அஸ்திரங்களால் உறவினர்களோடும் குடிமக்களோடும் கூட ராவணன் போர்க்களத்தில் கொல்லப்படுவதை விரைவிலேயே காண்பேனா? பொன்னிறமுள்ளதும் தாமரை மலரின் வாசமுடைய அவருடைய முகம் கோடை காலத்தில் நீர்வற்றிய ஓடையில் உள்ள தாமரை போல என் பிரிவு காரணமாக உலராமல் இருக்கிறதா? அரசாட்சியை துறந்து தர்ம அனுஷ்டானத்தில் இருந்த உறுதியால் என்னை கால்நடையாகவே காட்டுக்கு அழைத்து வந்த போதிலும் அவருக்கு கலக்கம், அச்சம், சோகம் முதலியன ஏற்படவில்லை. ஆனால் இப்போது என்னை பிரிந்திருக்கும் இந்த நிலையிலும் அவர் தைரியத்தோடு இருக்கிறாரா? ஸ்ரீராமனுடைய மனதில் என்னிடம் உள்ள அன்புக்கிணையான அல்லது மேலான அன்பை இவருடைய தாயோ தந்தையோ மற்றவர்களோ பெற்றிருக்கவில்லை. தூதனே, என்னுடைய பர்த்தா என்னை மீட்பதற்காக எடுக்கும் நடவடிக்கைகள் பற்றிய செய்திகளை கேட்கும் வரையில் மட்டுமே நான் உயிரோடு இருப்பேன். இவ்வாறு பொருள் பொதிந்த இனிமையான மொழிகளை அனுமானிடம் கூறிவிட்டு தன் மனதுக்கு ராமனை பற்றிய இதமான சொற்களை மறுபடியும் அவரிடமிருந்து கேட்பதற்காக சீதை பேச்சை நிறுத்தி கொண்டாள். பயங்கரமான வீரம் படைத்த மாருதி சீதா பிராட்டியின் சொற்களை கேட்டதும் தலைமேல் கைகூப்பிக் கொண்டு மேலே பேசலானார். சசி தேவி இருக்குமிடம் தெரியாமல் இந்திரன் தவித்ததை போல தாமரைக்கண்ணரான ஸ்ரீராமனுக்கு தாங்கள் இங்கே இருப்பது தெரியாதால் தான் அவர் இதுவரை தங்களை அழைத்து போகவில்லை. அனுஹ்லாதன் என்னும் அசுரன் இந்திரனுடைய மனைவியான இந்திராணியை கவர்ந்து சென்று யாரும் அறியாத இடத்தில் ஒளித்து வைத்தான். இந்திரன் வெகுகாலம் அலைந்து திரிந்து தேடி கண்டுபிடித்து பின் மனைவியை மீட்டான் என்பது புராண வரலாறு.
விரைவில் என்னிடமிருந்து தங்களை பற்றிய செய்தியை கேட்டவுடன் வானர கரடி கூட்டங்களின் மிகப்பெரிய சேனையுடன் ஸ்ரீ ராகவன் வரப்போகிறார். காகுத்தன் கலக்க முடியாத பெருங்கடலை வானக்கூட்டங்களால் கட்டி நிறுத்தி வானர சேனையை அழைத்து வந்து லங்காபுரியில் ராட்சசர்களே இல்லாதபடி செய்ய போகிறார். ராமனுடைய பாதையில் யமனோ தேவர்களோ அசுரர்களோ யாராக இருந்தாலும் இடையூறாக நிற்பார்களேயானால் அவர் அவர்களையும் வதம் செய்வார். அம்மையே, அவர் தங்களை காணாத சோகத்தால் சிங்கத்தால் தாக்கப்பட்ட யானையைப் போல மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறார். வானரங்கள் உல்லாசமாக வசிக்கும் இடங்களான மலையம், விந்தியம், மேரு, மந்தரம், தர்துரம் முதலிய மலைகள் மேலும் அவைகள் விரும்பி புசிக்கும் கிழங்கு பழங்கள் மேலும் ஆணையிட்டு தங்களுக்கு சொல்லுகிறேன். அழகிய கண்கள், கவர்ச்சிகரமான கோவைக்கனி போன்ற உதடுகள், அழகிய குண்டலங்கள் அணிந்து உதித்தெழுந்த முழு நிலவு போன்ற ராமபிரானுடைய திருமுகத்தை தாங்கள் கூடிய விரைவில் பார்க்க போகிறீர்கள். வைதேகி தேவலோக சிகரத்தில் இந்திரன் வீற்றிருப்பதைப் போல மிக விரைவில் பிரஸ்ரவண மலையில் ராமனை காண்பீர்கள். ராகவன் மது மாமிசம் தொடுவதே இல்லை. காட்டில் கிடைக்கும் உணவுகளை பழம் காய்கனிகளை ஐந்து பாகமாக செய்து அதில் ஒரு பாகத்தை மட்டுமே தினமும் மாலை வேளையில் புசிக்கிறார். தனக்கு கிடைக்கும் உணவினை தேவர் பிதர் அதிரி அதிதி பிராணிகள் தனக்கு என்று ஐந்து பங்குகளாக கூறு செய்து ஐந்தாவது பாகத்தை மட்டும்தான் உண்ண வேண்டும் என்பது வானப்பிரஸ்த தர்மம். ஸ்ரீ ராகவனுடைய மனம் முற்றிலுமாக தங்களிடமே பதிந்திருப்பதால், சரீர உணர்வற்றிருப்பதால் ஈக்கள், கொசுக்கள், புழுக்கள் மற்றும் ஊர்ந்து செல்லும் பூச்சிகள் முதலியவைகளை தன் உடலிலிருந்து ஓட்டுவதில்லை. தங்களிடம் வைத்துள்ள ஆசையால் தங்கள் பிரிவை தாங்க முடியாத தங்களையே நினைத்து கொண்டிருக்கிறார். எப்போதும் சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறார். வேறு எதை பற்றியும் நினைத்து பார்ப்பதும் இல்லை. ராமனுக்கு ஒருபோதும் தூக்கம் இல்லை. தன்னை மறந்து அலுப்பு மேலிட்டால் சற்றே கண்ணயர்ந்தாலும் சீத்தை என்ற இனிமையான சொல்லை கூறிக்கொண்டே விழித்துக் கொள்கிறார். பழம், புஷ்பம் அல்லது மனதுக்கு பிடித்தமான ஒரு பொருளை கண்டால் பெருமூச்சு விட்டுக்கொண்டு ஹா பிரியே என்று மெதுவாக தங்களுடன் பேசுவது போலவே பேசுகிறார். அவர் எப்போதும் பரிதவித்து கொண்டிருக்கிறார். தங்கள் அருகில் இருப்பதாக எண்ணி சீத்தை என்று அழைத்து பேசுகிறார். அந்த அரசகுமாரர் கலங்காத நெஞ்சமுடையவர். தங்களை மீட்கும் சபதம் ஏற்றிருப்பவர். தங்களை திரும்பவும் அடைவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார். ராமனை பற்றிய செய்திகளை கேட்டதால் சீதைக்கு ஓரளவு கவலை நீங்கிற்று. ஆனால் ராமனும் துயரப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று கேட்டதும் அதே போல் இவளுக்கும் துயரம் ஏற்பட்டதால் சரத்கால துவக்கத்தில் மேகக்கூட்டத்தால் அவ்வப்போது மறைக்கப்படும் சந்திரனை கொண்டு ராப்பொழுதைப் போல சீதை இருந்தாள். மேகமண்டலத்தால் மறைக்கப்படும் பூர்ண சந்திரனின் ஒளியால் இரவின் இருள் அவ்வப்போது போகுமே தவிர தொடர்ந்து இருளற்றதாக இருப்பதில்லை. ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நம. அசாத்திய சாதக சுவாமின் அசா.